வணக்கம் நண்பர்களே. ஒரு கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயிலில் இன்னைக்கு மார்கழி மாதம் கோயிலில் இருக்கக்கூடிய கூட்டத்தை பாருங்கள். நானும் ஒரு 4 நாளாக கோயிலுக்கு டெய்லி போயிட்டுருக்கேன். 4 நாளாக டெய்லி கோயிலில் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களும், கோயிலுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் ஒவ்வொரு 20 ரூபாயாக தான் மதிக்காங்க. இவங்களை வந்து வர பக்தர்களாக மதிக்கலை. இவங்க 20 ரூபா ஒவ்வொரு ஆள் நிற்கக்கூடிய ஒவ்வொரு ஆளும் 20 20 ரூபா அப்படின்னு மதிக்கிறாங்க. இவங்க கோயிலுக்கு வரக்கூடிய டெய்லி 10,000 பேர் வந்தாங்கன்னு சொன்னால் 2 லட்ச ரூபா கோயிலுக்கு வருமானம் அப்படிங்கிற ஒரு கணக்கு. இதெல்லாம் டிக்கெட்டில் மட்டும். இதுக்கு பிறகு உண்டியல் காசு வேறு, அங்கே இருக்கக்கூடிய அபிஷேகம் அது இதுன்னு சொல்லி எல்லாமே பக்தர்கள் தான். டெய்லி எல்லாமே பக்தர்கள் தான். இது பார்த்துருங்க. இதுக்கு காவல்துறை கூட எவ்வளோ உதவியாக இருக்குன்னு பாருங்க. பாருங்கள், காவல்துறை இருக்குது. ஒரு எஸ்எஸ்ஐ கேட்டகரியில் ஒரு அண்ணா வச்சுருக்காங்க. பார்த்துருங்க எவ்வளோ பக்தர்கள் பகவதி அம்மன் கோயிலுக்கு டெய்லி வராங்க பாருங்கள். வரக்கூடிய கோயில் அப்போ டெய்லி வருமானம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது எங்கே போகுதுன்னு பாருங்கள். பார்த்துருங்க. இந்த கியூ இது வந்து கிட்டத்தட்ட கோயில் சுற்றுப்பிராகாரத்தை சுற்றி ஒரு கியூவாங்க இது. இந்த கியூ வந்து அப்படி என்ன பண்ணுறாங்கன்னா பாருங்கள். நான் காலையில் இருக்க கோயிலுக்கு போய் வந்து பார்த்துட்டு வந்த பிறகு வந்து நான் வந்து பாருங்கள், காவல்துறையினுக்கு எத்தனை காவல்துறையினுக்குன்னு பாருங்கள். அடுத்த இங்கே ஒரு காவல்துறையினுக்கு. கோயிலுக்குள்ளே உள்ள கண்டிஷனை பாருங்கள். இது வந்து கோயிலுக்குள்ளே இப்போ தான் போகிறோம், கோயிலுக்குள்ளே போகிறோம். இதில் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா ரைட் சைடு திரும்பினா பொது தரிசனம். இது பார்த்தீங்கன்னா கோடி அர்ச்சனைக்கு கியூவை பார்த்துருங்க. கோடி அர்ச்சனைன்னு சொல்லி பேரில் சிறப்பு கட்டணம் பிரியக்கூடாதுன்னு சொல்லி 2010 ஒரு கோர்ட் ஆர்டரை வாங்கினாங்க பக்தர்கள் சங்க சார்பாக கன்னியாகுமரியில். இது வாங்கின பிறகு சிறப்பு தரிசனத்தை எடுத்துட்டு கோடி அர்ச்சனைக்கு இருக்கக்கூடிய கூட்டத்தை பாருங்கள். வருமானம் தரக்கூடிய ஒரு பொருளாக மட்டும்தான் கோயிலை அவங்க வச்சுருக்காங்க. அது திராவிட மாடல் அரசாங்கம் வச்சுருக்கே தவிர இதில் வந்து எந்த வரக்கூடிய பக்தர்களுக்கு அடிப்படை வசதியோ எதுவுமே கிடையாது. இது பார்த்துருங்க, கியூ எங்கெல்லாம் நீண்டு கியூவை பார்த்துருங்க, எப்படிலாம் சுற்றி வர முடியுமோ கியூ. இது 20 ரூபா கோடி அர்ச்சனைக்குள்ள கியூ. நம்ம இப்போ வந்து பார்ப்போம். இது ஒவ்வொரு ஆளும் 20 ரூபா கட்டி உள்ள கோயிலுக்குள்ளே போகணும் இந்த கியூ. இதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து பொது தரிசனத்துக்குள்ள கியூவை நம்ம பார்ப்போம். என்ன பாருங்க, இப்போ நம்ம அந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்தனால கொஞ்சம் ஆட்களை இப்போ விட ஆரம்பிச்சிருக்காங்க. கோயிலுக்குள்ள பொது தரிசனத்தில் விட ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்க, இருக்கக்கூடிய ஸ்டாஃப் எல்லாம் சேர்ந்து யாரெல்லாம் நிற்கா பாருங்க. என்ன பாருங்க, அதான் பொது தரிசனத்துக்குள்ள கியூவை பார்த்துருங்க.
காலியாக இருக்குது. பொது தரிசனத்துக்கு ஆள் விடவே இல்லை. இது 4 நாளாக நம்ம இன்னைக்கு வந்து இவங்ககிட்ட வந்து கேட்கல, 4 நாளாக சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் பொது தரிசனத்தில் ஆளை விடுங்க. நீங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த கோடி அர்ச்சனைங்க பேரில் உள்ளே கொடுத்ததுனால பார்த்துருங்க. டெய்லி இந்த வருமானம் குறைஞ்சபட்சம் கோயிலுக்கு டெய்லி ஒரு 20,000 பேர் டெய்லி வருவாங்க இப்போ சீசன் டைமில். ஆனால் இது பாருங்கள், இலவச இது பொது தரிசனம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மக்கள் யாரும் பொது தரிசனத்தில் போக விரும்பலையா? அதில் போர்டு இல்லை, ஒரு ஹிந்தியில் போர்டு இல்லை. நான் பார்த்துருங்க பொது தரிசனம் கியூ இது பார்த்துருங்க, கியூவை பார்த்துருங்க. அவ்வளோ கியூ பொது தரிசனம் கியூ, இவ்வளோ நீளத்தில் உள்ள கியூ காலியாக இருக்குது. கோயிலுக்கு வெளியே மக்களை நப்பாட்டி விட்டு வலு கட்டாயமாக 20 ரூபா வச்சு வாங்கிக்கிட்டு தான் இவங்க என்ன செய்றாங்க, கோயிலுக்குள்ளே விட்றாங்க. இவ்வளோ ஒரு மோசமான நிலவரமாக கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் இருந்துட்டு இருக்கு.
நீ போன, நீ வேண்டாம் பேசி வேற மாட்டேங்கா போனேன்.
இது கன்னியாகுமரியில் உள்ள மட்டும் இல்லை, இருக்கக்கூடிய எல்லா தேவசம்போர்டு கோயில்கள்லையும் இந்த நிலவரம் தான் இன்றைக்கி இருந்துட்டு இருக்கு. இந்த பாருங்கள், பொது தரிசனத்தில் 4 பேர் நிற்காங்க இந்த கியூவில். அதையும் ஒழுங்காக உள்ளே திறந்து விட்றது கிடையாது. ஆனால் உண்மையில் இது வந்து நம்ம உள்ளூர்காரங்க நிறைய பேர் இதை கேட்குறதே இல்லை. இதனால தான் இது நான் தான் இல்லை, ஏதோ அரசியலுக்காண்டி சொல்லலை, நானும் கன்னியாகுமரிக்காரன் உள்ளூர்காரனால தான் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எனக்கு வலிக்குது. இந்த வலியை சொல்கிறேன் பாருங்கள். பொது தரிசனத்துக்கான கியூ முடியக்கூடிய இடம் பாருங்கள். பொது தரிசனம் கியூ முடியக்கூடிய இடத்துல பாருங்கள். பாருங்கள், இந்த வழியாக வந்து பொது தரிசனத்தில் இருக்கக்கூடிய கியூக்கும் நீங்கள் அதுக்குள்ள கியூக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். இதெல்லாம் இதுதான் பொது தரிசனத்தில் உள்ளே போகக்கூடிய கியூ. சரியா?